அதற்கு விஷ்ணு, நீங்கள் மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பினை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடையுங்கள் என்று கூறினார். தேவர்கள் அசுரர்களுடன் இணைந்து மந்திரமலையை கடலில் வைத்தனர். ஆனால் மலையை கடலில் வைக்கும் போதே அது கடலுக்கு அடியில் மூழ்க ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் யாராலும் மலையை தாங்கி நிறுத்த முடியவில்லை. அப்போதுதான் விஷ்ணு தன்னுடைய இரண்டாம் அவதாரமான கூர்ம அவதாரம், அதாவது மிகப்பெரிய ஆமை வடிவில் தோன்றி மந்திரமலையை பின்புறம் சுமந்து நிலையாக்கினார். அந்த மலை பெரியாமையின் முதுகில் உறுதியாக அமர்ந்தது. பிறகு வாசுகி பாம்பினை இருபுறமும் கட்டி தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமும் நின்று பாற்கடலை கடைய ஆரம்பித்தனர். கடைந்து கொண்டிருக்கும் போது முதலில் வெளிவந்தது மிக கொடிய ஆலகால விஷம். அதன் ஒரு துளி உலகையே அழிக்கக்கூடியது. அந்த விஷத்தின் புகை அந்த இடம் முழுக்க பரவியது. தேவர்களும் அசுரர்களும் மூச்சுவிட முடியாமல் தவித்தனர். அப்போது அனைவரும் பிரம்மாவை அணுகினர். பிரம்மதேவர் இந்த சூழ்நிலையை சமாளிக்க ஒருவர் மட்டுமே இருக்கிறார் என்று சிவபெருமானை கூறினார்.